உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குரூப் ஸ்டடி மாதிரி தான் என்னுடைய சேனல். எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம். அப்போல்லாம் நான் காலேஜ்லாம் படிக்கும்போது இந்த குரூப் ஸ்டடி நாங்கள்லாம் பண்ணுவோம். முக்கால்வாசி தமிழ் மீடியத்தில் வந்த பசங்கள்லாம் என் கூட குரூப் ஆகிட்டு நீ சொல்லிக் கொடுப்பா அப்படின்வாங்க. ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் புரியும், எழுத தெரியும், பேச தான் வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால நான் வந்து அவங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்லிடுவேன். இதில் எனக்கு என்ன லாபம் தெரியுமா? அவங்களுக்கு சொல்கிறதுனால நான் படிச்சிடுவேன், இல்லைன்னா படிக்க மாட்டேன், ஜாலியாக கற்பனை பண்ணிட்டு உட்காந்துருப்பேன். அதனால அது டபுள், என்ன சொல்கிறது, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படி. இப்போ வந்து நான் சொல்கிறேன், தாய்மை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா எப்படி பிடிக்கும்னு நான் சொல்கிறேன். வேளுக்குடி கிருஷ்ணன், அந்த வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் இருக்கார் பாருங்களேன். அவர் வந்து எப்படி தெரியுமா தாயார் தத்துவத்தை சொல்லி தருவார். தாய்கிட்ட பயப்படவே வேணாம். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு பயமாக இருக்கும், சாமி எதிர்க்கு வந்தால் வரம் கேட்குறேன்னு குழந்தையில எல்லாம் கேட்பேன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் வளர வளர நம்ம ஏதாவது குட்டி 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 ஏதாவது கிராங்கியாக தப்பு பண்ணுறோம்ல, அதெல்லாம் அந்த தெய்வத்துக்கு தெரியும்ல. அதனால எனக்கு தெய்வத்தை பார்த்தா பயம். தெய்வம் நேரில் வந்தால் ஓட்டமாக ஓடிடுவோம் அப்படின்னு நான் நினச்சேன். அது ஒரு காலம் இருக்கு, எல்லாம் ஒரு காலம். அப்போ வந்து ஆனால் தெய்வம் வந்து தெய்வம் அதுவும் தாயார் வந்து குறைகளையே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு வேளுக்குடி கிருஷ்ணன் சொல்லுவார். எப்படி அவர் சொல்லுவார் தெரியுமா? எவ்வளவு சுவையாக சொல்லுவார் தெரியுமா? எனக்கு வாழ்க்கையில் டைம் இருந்தது, எனக்கு அது மாதிரி டைமை வந்து சூழ்நிலை அமைச்சு கொடுத்தது, என்னால் கேட்க முடிஞ்சது. காலையில் ஆஃபீஸ் போயிடுவார் ஹஸ்பண்டு, குட்டிப்பா என் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிடுவா. ஹோல் டே எனக்காக தான் இருக்கும். ஃபுல்லாக வேளுக்குடி கிருஷ்ணன் கேட்டு அப்படியே அந்த தாயார் தத்துவத்தை கேட்டு கேட்டு ரசிப்பேன். அப்படியே பூரிச்சு போயிடும். ஏன் அப்படின்னா அந்த தாயார் எப்படி தெரியுமா அவர் சொல்லுவார், 3 தாயார், பெருமாளுக்கு 3 தாயார் இல்லையா? ஶ்ரீதேவி,பூதேவி,நீளாதேவி, 3 பேர். இதுதான் வந்து நான் வந்து வேதாத்திரியம் வந்து அதாவது ஹீலர் பாஸ்கர் கொஞ்சம் அவரோடதெல்லாம் நிறைய கேட்டு புரிஞ்சுட்டு வேதாத்திரி நிறைய நிறைய புரிதல், கலெக்டிவ் நாலேஜ்னா அது வந்து அதை வச்சு நான் சொல்கிறேன். அவர் சொல்வார், ஹீலர் பாஸ்கர் சொல்வார் இல்லையா, conscious mind, subconscious, super conscious சொல்லுவார் இல்லையா? நான் அப்போ வந்து இந்த நம்ம வேலுக்குடி கிருஷ்ணனோட அந்த 3 தாயாரை இந்தோட லிங்க் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்கும். இது என்னுடைய விஷன்பா, என்னுடைய விஷன். ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா கான்ஷியஸ் மைண்ட் அது ஸ்ரீதேவி மகாலட்சுமி தாயார், சப்கான்ஷியஸ் அது வந்து பூதேவி தாயார் பூமாதேவி, சூப்பர் கான்ஷியஸ் நீலாதேவி, நீலாதேவி தாயார். இதில் எப்படி தெரியுமா ஒரு உதாரணம் அவர் சொல்வார், எப்படி இந்த 3 தேவியரும் பெருமாள் கிட்ட நமக்காக எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவார். சொல்லும்போது ஸ்ரீதேவி தாயார் மகாலட்சுமி தாயார் வந்து ஒரு தடவை, அதாவது சீதையை அவதாரம் பண்ணும்போது ஆஞ்சநேயர்கிட்ட யாரு தப்பு பண்ணலை சொல்லு, இந்த மாதிரி இதாவது கரெக்டாக நான் சொல்கிறேன்னா அதெல்லாம் இல்லை, அந்த கருத்து மட்டும் எடுத்துக்கோங்க ப்ளீஸ். என்ன அப்போ வந்து ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லுவாங்களா, யார் தப்பு பண்ணல இந்த உலகத்தில் சொல்லு, நான் தப்பு பண்ணலையா, உன்னுடைய எஜமான் ராமபிரான் தப்பு பண்ணலையா அப்படின்னு சொன்னாராம். யாரு தப்பு பண்ணா, ராமர் தப்பு பண்ணிட்டாரா, என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்க, என்ன பண்ணார் தேவி அப்படின்னு. என்ன பிரியவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இப்படி 10 மாசம் பிரிஞ்சிட்டாரு, ராவணன் தூக்கின்னு வந்துட்டான், நான் பிரிஞ்சிட்டேனே, அப்போ வந்து சத்தியத்தை அவர் மீறிட்டாரு, பொய் தானே சொல்லியிருக்காரு, அப்போ அது தப்பு தானே, சின்ன தானே, தப்பு தானே அப்படின்றாரு. ஆமா சரி, அப்போ நீங்க தேவி நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தாயார் சொன்னாங்களா, பரபுருஷன் கிட்ட என்னோட புருஷனை பத்தி குறை சொல்றேன் பத்தியா, அது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து ஆண் குரங்கு தானே, உங்ககிட்ட போய் ராமரை பத்தி தப்பு சொல்றேனே, அதுவே குற்றம் தானே, குறை தானே, தப்பு தானே அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி ஸ்ரீதேவி தாயார் நமக்காக பெருமாள் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, யார் தப்பு பண்ணல, நீ தான் பண்ண, நானும் தான் பண்ணேன், ஓகே. அப்போ வந்து பெருமாள் என்ன பண்ணாரா, ஸ்ரீதேவி இப்படி சொல்லிட்டாங்க, வலப்பக்கம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் திருப்பி பூமாதேவி பார்ப்பாராம், பார்த்து நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாராம். அப்போ இந்த தாயார் பூமாதேவி தாயார் சொன்னாங்களா, தப்பு சரின்னு ஒன்று இல்லவே இல்லை, தப்பு சரி பாவம் புண்ணியம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீலாதேவி, அது சப்கான்ஷியஸ், அது எங்கே பார்ப்பாருன்னு எனக்கு தெரியல, அவர் சொல்லலை. நான் நினைக்கிறேன் உள்ள இங்கே பார்க்குறாரு, எங்கேயோ பார்க்குறாரு, உள்ளே வச்சுக்கோங்களேன், உள்ளுக்குள் உள் அவர் கேட்பார் போல இருக்கு நீலாதேவி தாயார்கிட்ட, நீ என்னம்மா சொல்ல போற அப்படின்னு கேட்குறாரு போல. அவங்க சொல்லுவாங்களா, தப்பு சரியா அப்படின்னா எப்படி அப்படின்னா அப்படின்னு அந்த வார்த்தை கூட அவங்களுக்கு தெரியாது. அது வந்து தூய்மை கலக்காத அந்த நிலை, அந்த தாய்மை. இப்போ தாயார் தத்துவம், தாயார் வெளிப்பட்டதுலேருந்து நம்ம தாய் தான், நம்ம தாயாருக்குள்ளதான் இருக்கும். இப்போ வந்து நம்ம சக்தி களத்துல தான் இருக்கும். இது வேதாத்திரியம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து வேதாத்திரியத்தை ருசிக்க ருசிக்க சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் சாத்தியப்படும். அவர் சொல்லி தந்திருக்காரே, துரிய தவம், துரியாதீத தவம், சிவதுரியம், சக்தி துரியம், எவ்வளவு சொல்லி தந்திருக்காரு தெரியுமா மகரிஷி. இதெல்லாம் துரிய உணர்வே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்லப்பா எங்களுக்கு இருக்கிற உணர்வு அது அப்படின்னு எங்க குரு சொல்றாரு, நாங்க அப்படி நினைக்கிறோம். நாங்க என்ன உணர்றோம், வேதாத்திரியம் பேசுறவங்க தவம் பண்றவங்களாம் என்ன உணர்றோம்னு அதை பண்ணி பாக்குறவங்களுக்கு தான் புரியும், மற்றவங்களுக்கு எப்படி புரியும்? ஸோ இதெல்லாம் ஒரு அவங்க ஒரு நிலையில இருக்கிறாங்க, நம்ம ஒரு நிலையில இருக்கிறோம். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு நிலையில இருக்கிறாங்க, எதுவும் ஒன்று கிடையாது.
நம்ம இப்போ ஒரே எண்ணம் ஒன்னே ஒண்ணுதான். ராமானுஜர் சொல்வாராம், ஆசையுடையோருக்கெல்லாம் அப்படின்னு. ஆசைப்பட்டா மட்டும் போருப்பா, நான் உனக்கு வைகுண்ட பிராப்தி கொடுக்குறேன் அப்படின்னு. என்னன்னா அவதான் நாராயணா என்னும் நாமத்தை எல்லாருக்கும் சொல்லிட்டாரு இல்லையா? அப்படி ஆசையுடையோருக்கெல்லாம். ஆமா, நாங்கள் ஒரு கோவில் இருக்கும், ஒரு முருகர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல குரோம்பேட்டில் ஒரு பெருமாள் கோயில், அந்த பேரெல்லாம் மறந்துட்டேன். அங்கே வந்து அந்த ராமானுஜரோட பாதம் வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எந்த பாதம்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் அவர் தான் நினச்சிப்பேன். அந்த இடுக்குல தலையை விட்டு தலையை கொண்டு போய் அந்த பாதத்தில் வச்சிருவேன். வச்சுட்டு நான் ஆசைப்படுறேன், நான் பெருமாளை அடையணும், நான் வைகுண்ட பிராப்தி அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் கும்பிடுவேன். எப்படி ஆசையுடையவருக்கெல்லாம் அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு தெரியுமா? மனித உடம்பு எடுத்தவங்களுக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கு, விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன அது வந்து எனக்கு ரொம்ப உரைக்குது. என்ன சொல்றது, பிடிக்கும் அதெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் இல்லை, உரைக்குது. என்ன அதனால நம்ம இந்த வழி நிக்கலாம்ப்பா, முயற்சி செய்யலாம், அவரே மேல கூட்டுன்னு போவாரு, நம்மளுக்கு புரிய வைப்பாரு. மேலும் மேலும் ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. ஓதாதே உணர்த்தப்படும், நிச்சயமாக அது செய்யப்படும். காத்திருப்போம், ஒத்த எண்ணத்தோட ஒத்த அதிர்வலைகளோடு இணைவோம், காத்திருப்போம், முயற்சி செய்வோம், பகிர்ந்து கொள்வோம். அப்புறம்.